வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். சர்வதேச கூட்டுறவு அமைப்பின் உலக அளவிலான மாநாட்டினை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. பாலின பாகுபாட்டிற்கு எதிரான பிரச்சாரம் இன்று நடைபெறுகிறது. இதற்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. தமிழகத்தில் 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய் பாதிப்பு தொடர்பான பரிசோதனை செய்வதற்கு 27 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற புரோ கபடி லீக் போட்டியில் புனேரி பல்தான் அணி பெங்கால் வாரியர்ஸ் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி சர்வதேச கூட்டுறவு அமைப்பின் உலக அளவிலான மாநாட்டினை இன்று புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் தொடங்கி வைக்கிறார். 130 ஆண்டுகால சர்வதேச கூட்டுறவு அமைப்பின் வரலாற்றில் முதல் முறையாக இந்த மாநாடு இந்தியாவில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி சர்வதேச கூட்டுறவு ஆண்டு 2025க்கான நினைவு தபால் தலையை வெளியிடுகிறார். இந்த மாநாட்டில் பூட்டான் பிரதமர் திரு டாஷோ ஷெரிங் டோப்கே, ஃபிஜி நாட்டின் துணை பிரதமர் திரு மானோ கமிகமிகா ஆகியோர் பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டிற்கு இந்திய விவசாயிகள் உர கூட்டுறவு நிறுவனம், அமுல் கூட்டுறவு நிறுவனம் உள்ளிட்ட அமைப்புகள் ஏற்பாடு செய்துள்ளன. 1895ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த அமைப்பில் உலகம் முழுவதும் 35 லட்சம் கூட்டுறவு அமைப்புகளில் உள்ள 100 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். 6 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் சர்வதேச அளவிலான பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. 3000த்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு உறுப்பினர்கள் இதில் பங்கேற்கின்றனர். கூட்டுறவே வளர்ச்சிக்கு உறுதுணை என்ற கருப்பொருளில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. ரயில்வே துறையின் ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் பணியாளர்கள் அமைப்பின் தேசிய மாநாட்டை இன்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள ரயில்வே மைதானத்தில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய அளவிலான 2 நாள் மாநாடு நடைபெறுகிறது. அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட நாளான 26ஆம் தேதியையொட்டி இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் 30,000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பங்கேற்க உள்ளதாக இந்த அமைப்பின் தலைவர் திரு சந்திரமோகன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. 19 அமர்வுகளுடன் 26 நாட்கள் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட நாளான நாளைய தினம் நாடாளுமன்ற அலுவல்கள் எதுவும் நடைபெறாது. ஆனால் இந்த தினத்தையொட்டி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரின் போது வக்பு வாரியம் உள்ளிட்ட 16 முக்கிய மசோதாக்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுவதற்காக அனைத்துக் கட்சிக் கூட்டத்தை மத்திய அரசு நேற்று கூட்டியிருந்தது.
இதில் நாடாளுமன்றத்தில் எல்லாவிதமான பிரச்சினைகள் குறித்து விவாதிப்பதற்கு அனைத்து கட்சியினருக்கும் வாய்ப்பளிக்கப்படும் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் இந்திய நிறுவனத்தின் தலைவர் மீது அந்நாட்டின் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ள விஷயம், மணிப்பூர் கலவரம், வேலையில்லா திண்டாட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருப்பதாக காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பிரமோத் திவாரி தெரிவித்துள்ளார். பாலின பாகுபாட்டிற்கு எதிராக மகளிர் மற்றும் குழந்தைகள் நலன் அமைச்சகம் சார்பில் பொதுமக்கள், அரசு மற்றும் பல்வேறு அமைப்புகளுடன் சேர்ந்த பிரச்சாரம் இன்று புதுதில்லியில் தொடங்குகிறது. ஐக்கிய நாடுகளின் மகளிர் அமைப்பின் உதவியுடன் இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பிரச்சாரத்தின் போது இப்போது சாக்குப்போக்கு சொல்ல முடியாது என்ற தலைப்பிலான திரைப்படம் வெளியிடப்படுகிறது. பெண்களுக்கு எதிரான சர்வதேச வன்முறை எதிர்ப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 25ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தினத்தில் நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிரான வன்முறையை தடுக்கும் விதத்திலான உறுதியேற்கும் நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாக மகளிர் மேம்பாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய் பாதிப்பு தொடர்பான பரிசோதனை செய்வதற்கு 27 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் நேற்று 10 துணை சுகாதார நிலையங்களை திறந்து வைத்து அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 3.5 ஆண்டு காலத்தில் மாநிலத்தில் 1350 துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தமிழகத்தில் உள்ள 8713 துணை சுகாதார நிலையங்களில் செவிலியர்கள் பணிகளை மேற்கொள்வார்கள் என்றும், இங்கு ஏற்படும் அவசர தேவைகளுக்கு காணொலி வாயிலாக அருகில் இருக்கும் மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள மருத்துவர்களிடம் தேவையான சிகிச்சைக்கு அறிவுரைகளை இ-சஞ்சீவினி திட்டம் மூலம் பெற்றுக் கொள்வார்கள் என்றும் அவர் கூறினார். தற்காலிக பணியாளர்களாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கும் செவிலியர்கள் படிப்படியாக நிரந்தர பணியிடங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார். தற்போது 1200க்கும் மேற்பட்ட செவிலியர்களுக்கு பணி நியமனத்திற்கான கவுன்சிலிங் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
சேலம் மோகன் குமாரமங்கலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சுற்றுச்சுவரில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வண்ண ஓவியங்கள் வரைந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
ஒரு புத்தகத்தை படிப்பதனால் ஏற்படும் தாக்கத்தை ஒரு சிறந்த ஓவியம் ஏற்படுத்தி விடுகிறது. இதனை பிரதிபலிக்கும் விதமாக சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடன் தன்னார்வ அமைப்புகள் இணைந்து ஒரு புதுமையான முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். அரசு மருத்துவமனையின் சுற்றுச்சுவரில் 50 இடங்களில் விழிப்புணர்வு ஓவியங்களை தன்னார்வ தொண்டர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர், பொதுமக்கள் வரைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மருத்துவரின் பரிந்துரையின்றி தன்னிச்சையாக மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது, சமூக வலைதளங்களை குறைவாக பயன்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஓவியங்கள் வரையப்பட்டன. இந்த நிகழ்வு மாணவர்களின் மனதில் உள்ள நல்ல எண்ணங்களை வெளிக்கொணரும் வகையில் அமைந்துள்ளதாக கூறுகிறார் சேலம் அரசு மருத்துவமனை முதல்வர் திருமதி தேவி மீனால்.
டிராயிங் ஆச்சு, மியூசிக் ஆச்சு, இயற்கை ஆச்சு, அதை ரசிக்காதவங்களே இருக்க முடியாது. அதை எவ்வளோ நேரம் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தது தான். Definitely it give slight change in the mind. If you go on, it will even give the level of the meditation. So அந்த அளவுக்கு அது ஒரு மைண்ட் சேஞ்ச்லையும் இம்பேக்ட் இருக்கும்.
சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இருவரி செய்திகள். பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வீடின்றி தவிக்கின்றனர். 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் முழுவதும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் தில்லி பிரகதி மைதானத்தில் அமைந்துள்ள இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ள மின்துறை சார்பிலான அரங்கினை பார்வையிட்டார். லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய ராக்கெட் தாக்குதலில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் உள்ள பல வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தென்காசியில் நடைபெற்ற மூன்றாவது பொதிகை புத்தக திருவிழா நேற்றுடன் நிறைவுற்றது. இதில் சுமார் 1 கோடி ரூபாய் அளவுக்கு புத்தகங்கள் விற்கப்பட்டதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாற்றில் உள்ள புனித சவேரியார் தேவாலயத்தின் 10 நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. நாமக்கல்லில் 18 உயரம் கொண்ட பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயருக்கு அபிஷேக வெண்ணெய் காப்பு அலங்கார நிகழ்ச்சி நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற புரோ கபடி லீக் போட்டியில் புனேரி பல்தான் அணி பெங்கால் வாரியர்ஸ் அணியை 51-34 என்ற புள்ளிக்கணக்கில் வென்றது. புள்ளிப்பட்டியலில் புனேரி பல்தான் அணி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. மற்றொரு போட்டியில் உத்தரப்பிரதேச அணி பட்னா அணியை 44-42 என்ற புள்ளிக்கணக்கில் தோற்கடித்தது. இன்று நடைபெறும் இரண்டு போட்டிகளில் புனேரி பல்தான் அணி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அணியையும் பெங்களூரு அணி மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன. இந்தியா ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாள் ஆட்டம் இன்று தொடர்ந்து நடைபெறுகிறது. 534 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் ஆஸ்திரேலிய அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் 3 விக்கெட் இழப்பிற்கு 12 ரன் எடுத்துள்ளது. பெர்த்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது நாளான நேற்று தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய இந்தியா 6 விக்கெட் இழப்பிற்கு 487 ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. விராட் கோலி அபாரமாக ஆடி சதமடித்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச கூட்டுறவு அமைப்பின் உலகளவிலான மாநாட்டினை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. பாலின பாகுபாட்டிற்கு எதிரான பிரச்சாரம் இன்று நடைபெறுகிறது. இதற்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் நலன் அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. தமிழகத்தில் 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய் பாதிப்பு தொடர்பான பரிசோதனை செய்வதற்கு 27 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற புரோ கபடி லீக் போட்டியில் புனேரி பல்தான் அணி பெங்கால் வாரியர்ஸ் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.